இந்த புதிய நாளில் ஒரு அற்புதத்தை தேவன் செய்வார். எனக்கு செய்வார், புதுசா செய்வார், இது வரைக்கும் செய்யாத விதத்துல செய்யாத அளவுக்கு செய்வார் என்று நம்ப வேண்டும். தேவன் புதிய காரியங்களை செய்கிறவர். ஆக்சுவலாக அது பைபிளில் எங்கே வருதுன்னு பார்த்தீங்க, போய் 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 வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, முன்ன இஸ்ரவேலை எகிப்திலிருந்து சிவந்த சமுத்திரத்தை பிளந்து மீட்டு வெளியே கொண்டு வந்தேன். ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு இருக்காத, இப்போ ஒரு புதிய புதிய காரியத்தை செய்கிறேன்றாரு. என்ன என்ன அர்த்தம்னா, அதை விட பெரிய காரியத்தை செய்ய போகிறேன். இஸ்ரவேல் ஜனங்க ஏற்கனவே நடந்ததை தான் பெருசாக நினச்சாங்க. அந்த மாதிரி நடக்காதுல்ல, என்ன இருந்தாலும் அது வேற லெவல்ல அப்படின்னு நினச்சாங்க. அவர் சொன்னார், இல்லை இல்லை, அதை விட புதுசாக செய்ய போகிறேன், பெருசாக செய்ய போகிறேன், அதை மறந்துரு. தேவன் அப்படிப்பட்டவர் பாருங்க. எப்பவுமே நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருப்பார், எப்பவுமே நம்மளை வியக்க வைப்பார். நாம நம்ப வேண்டும். நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம கவலையிலையும் பயத்துலையும் அப்படியே பாரப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவரை பெருசாக நினைக்காம இருக்கிறோம். அதனால தான் பிரச்சனைகள், சூழ்நிலைகள், சவால்கள், மற்ற ஜனங்கள், அல்லது இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள், அதெல்லாம் பெருசாக தெரியுது, என்னமோ பெருசாக தெரியுது நம்ம மனசில். அவரை தவிர வேற ஏதோ அல்லது வேற யாரோ பெருசாக தெரியும் போது அப்போ தான் பாருங்க வாழ்க்கை வந்து போக வேண்டிய விதத்தில் போக மாட்டேங்குது. ஒரே ஒரு சொல்யூஷன் தான், தீர்வு தான். நம்ம மனசில் அவர் பெருசாய் தோன்ற வேண்டும். அவர் தான் பெரியவர். உண்மை என்னவென்றால், அவரோட ஒப்பிட்டீங்கன்னா வேற யாருமே வேற எதுவுமே பெருசே கிடையாது. வேற யாரும் பெரியவங்களே கிடையாது. வேற யாரும் வந்து பெரியவர்னு சொல்ற அளவுக்கு இல்லவே இல்லை. அவர் ஒருவர் தான் பெரிய.